என்ன என்று சொன்னால், நாங்கள் வெற்றி பெற்றால் 1 லிட்டர் பெட்ரோல் 75 ரூபாய் கொடுக்கப்படும் என்று சொல்கிறார். நாங்கள் வெற்றி பெற்றால் ஒரு சிலிண்டர் உருளை 500 ரூபாய் கொடுக்கிறோம் என்று சொல்கிறார். 2019 இதே போல் வாக்குறுதியை கொடுத்து வாக்குறுதியை காற்றில் பறக்கவிட்டு 2021 தேர்தலை சந்தித்து அதிலும் 520 வாக்குறுதிகளை கொடுத்து அதையும் காற்றிலே பறக்கவிட்டு இப்பொழுது 2024 பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆக ஒட்டுமொத்தமாக திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு மக்களை ஏமாற்ற பார்க்கிறார். இந்த தேர்தலில் அவர்கள் தமிழர்கள், தமிழ் மக்கள், வாக்காளர் பெருமக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலே இருக்கின்ற அணிக்குத்தான் வாக்களிப்பு எடுப்போம் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். இந்த பொய்மை நாடகமாடுகின்ற இந்த தலைவர்களை அடையாளம் கண்டு வெளியேற்ற வேண்டும். உண்மையான மக்களுக்காக தொண்டு செய்யக்கூடிய தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அன்பு தொண்டர், புரட்சி தலைவி அம்மாவுடைய வழிவந்த தொண்டர், உங்களுக்காகவே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற தொண்டர், ஏழை எளிய விவசாயிகளுக்காக முழுமையாக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தில் இந்த தேர்தல் முடிவுக்கு பின்பாக தன்னிகரில்லாத தலைவர் எடப்பாடியார் என்று சொல்லக்கூடிய அளவிலே இந்த தேர்தல் முடிவு காட்ட வேண்டும். அதோடு தேசிய கட்சிகள் என்று சொல்லிக் கொள்கின்ற சில கட்சிகள், ஏன் நேரடியாகவே வருகிறேன், பாரதிய ஜனதா கட்சி தேசிய அளவிலே நீ பெரிய ஆளாக இருக்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரையில் நீ ஒரு தவழுகின்ற குழந்தை. தமிழக மக்களிடத்திலே உன்னுடைய எந்த விதமான சித்து விளையாட்டும் ஏற்படாது. புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் திரு நரேந்திர மோடி அவர்கள் கூறினால் அவர் எங்கள் தலைவரை உண்மையாக நேசித்து கூறவில்லை, உண்மையாக நேசித்து கூறவில்லை. இந்த தமிழ் மக்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீதும் புரட்சி தலைவி அம்மா மீதும் ஈடில்லா அன்பு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த அன்பு உள்ளங்கள் மாறி நமக்கு வாக்களிக்க மாட்டார்களா என்ற சுயநலத்தோடு தான் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் தமிழகத்திலே புரட்சி தலைவர் எம்ஜிஆரை ஏற்றுக்கொண்ட மக்கள், புரட்சி தலைவி அம்மாவை ஏற்றுக்கொண்ட மக்கள், இந்த திராவிட மக்கள் அடுத்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே தலைவர் எடப்பாடியார் என்பதை மட்டும் சொல்லி உங்களுடைய மேலான வாக்குகளை வருகின்ற 19ஆம் தேதி இங்கே வேட்பாளர் என்று கொண்டிருக்கின்ற ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு ஒதுக்கியுள்ள சின்னமான இரட்டை சின்னத்திலே வாக்களித்து நம்முடைய கிருஷ்ணகிரி நாடாளுமன்றம் வெற்றி பெற்றது என்று கழகத்துடைய பொதுச் செயலாளர் அறிந்தவுடன் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டமே அவர் பின்னால் உறுதுணையாக அவருக்கு வலிமை சேர்க்கக்கூடிய வகையிலே, அவர் புகழ் பரப்பக்கூடிய வகையிலே இருக்கிறது என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே நம்முடைய கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் கடுமையாக உழைத்து வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று கூறி இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற.